அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? பிரியா கண்ணன், சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டெய்லியும் லைவ் போட்டு என்ன பண்ண போகிறீங்க அக்கா? சும்மா உங்களை மாதிரி உள்ள சொந்தங்கள்ட்டெல்லாம் பேசலாம் தான் பிரதர். ஏன் நல்லா இல்லையா? பரவாயில்லைம்மா. ஆ சரிங்கம்மா, நீங்கள் நைட்டு போடுற லைவில் நான் கண்டிப்பாக வரேம்மா. மானிட்டைசேஷன் ஆகுதா? இல்லை பிரதர், எனக்கு வந்து இன்னும் 3000 ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணலை. ஆனால் லைவ் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது, அதனால தான் போடுறேன். அம்மாவை இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக பண்ணுங்க ராம். சேம் இதே நேமில் தான் வச்சுருப்பாங்க அவங்க சேனல், மர்லிமா அப்படிங்கிற நேமில். எப்படிம்மா இருக்கே? நல்லா இருக்கேன்ம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நேற்று நைட்டு இட்லி சாப்பிட்டேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி என்னம்மா சாப்பிட்டீங்க? அம்மா ஒர்க்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ராம் பிரதர். நீங்கள் ஒர்க்கை கவனிங்க முக்கியமாக. உங்கள் லைவ் முடிச்சிட்டிங்களா? சப்ஸ்கிரைப் ஆனால் அப்புறம் நல்லா கண்டென்ட் போடுங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க அம்மா. ரொம்ப நன்றி பிரதர். முகமது ஆசிஃப், உங்களை ஃபஸ்ட் டைமாக என்னோடய லைவில் வந்திருக்கீங்க, ஆனாலும் நல்ல வார்த்தைகள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நல்ல கண்டென்ட்டாக போடுறோம். வணக்கம் தமிழ்மாறன். அம்மா, அவர் வந்து ராம் பிரதர் தான், ரெடி டு ரன். அவரே தான் இந்த நேம்லேயும் அவர் பேசிகிட்டு இருக்காரு. நேற்று பேசணும் இல்லையா, ரெடி டு ரன், அதுதான் அவர். கோதுமை ரவை உப்புமா. ஓ சரி சரி. லாப்சி அதுக்கு பேர் ஹிந்தியில், லாப்சி உப்புமா. நானும் வாங்கி வச்சுருப்பேன், அப்பப்போ பண்ணுவேன். சிவசிவாராம். சாப்பிட்டீங்களாம்மா? இல்லை ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா? இனி தான் சாப்பிட்ணுமா? ஆச்சா, சரிம்மா சரிம்மா. நான் ரொம்ப சந்தோஷம். டைமுக்கு சாப்பிடுங்கம்மா, உடம்புக்கு அதான் நல்லது. வளர்ப்பு பிள்ளைங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்து லைவ்ல உட்காரதுக்குள்ளே எனக்கு டைம் ஆயிடுதுமா. அதில் வேற ஒருத்தரை கொஞ்சினா ஒருத்தர் மொபைலை ஓப்பன் பண்ண விட மாட்டேக்காங்க. ஓகேம்மா, பாய், டேக் கேர். சரிம்மா, பாய், குட் நைட்மா. தூக்கம் வந்துட்டா ரெண்டு பேர்த்துக்கும். சரி.
Highway traveller Rajagopal, hi sister, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டாச்சா? பேரெல்லாம் புதுமையாக இருக்குது. ஹைவே ட்ராவலர் நல்லா இருக்குது. அடைமொழி. நீங்கள் டிரைவர் போல் இருக்குது, அப்படி தானே? நீங்கள் சாப்பிட்டாச்சா ப்ரோ? லைவில் வர்றவங்க லைக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தொடர்ந்து பேசினா நல்லாயிருக்கும். லைக் பண்ணிட்டீங்களா பிரதர்? நவீன துறவி வணக்கம் ஐயா, வணக்கம். நவீன துறவி பாருங்களேன், அவ்வளோ கஷ்டமாக.